அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் துவாக்கள். யா அல்லாஹ், ஒவ்வொரு அடியிலும் எங்களுடன் இருப்பாயாக. நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளிலும் எங்களை வழிநடத்துவாயாக. நாங்கள் வழிகெட்ட இந்த சமுதாய மக்களுக்கு நேர் வழியை காட்டுவாயாக. எங்கள் வாழ்க்கை கடினமாக இருக்கும் பொழுது எங்களுக்கு உதவுவாயாக. போதுமானதை விட எங்களை உன் அருளை கொண்டு வழி நடத்துவாயாக. நாங்கள் விழும் பொழுது எங்களை காப்பாற்றியும் எங்கள் உள்ளங்கள் தீய வழியில் நடக்கும்போது எங்களை காத்தருள்வாயாக. நாங்கள் அழைக்கும் போது எங்கள் துவாவையும் ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கையை வளமாக்கி தந்தருள்வாயாக. எங்களுக்கு புரியாத போது எங்கள் இதயங்களை அமைதிப்படுத்துவாயாக. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. என்றென்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டிய நேர் வழி பாதையை பின்பற்றி வாழக்கூடிய வாழ்க்கையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய கருணையையும் இரக்கத்தையும் மற்றும் ஹலாலான ரிஸ்கையும் எங்களுக்கு வழங்கிடுவாயாக. யா அல்லாஹ், எங்களது இந்த துவாவை ஏற்றுக்கொண்டு அருளும் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹி தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.